உயர்வு தரும் வளமான வார்த்தை. அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். நியாயாதிபதிகள் ஆறு பதினொன்று. இறை மக்களாகிய இஸ்ரவேலரை கடவுள் அவர்களது பாவத்தின் காரணமாக ஏழு வருஷம் மீதியானியரின் கைக்கு ஒப்புவித்தார். மீதியானியரின் கைகளில் ஒப்படைக்கப்பட்ட மக்கள் அடிமைகளாய் உரிமைகள் மறுக்கப்பட்டு நிலம், உழைப்பு, நேரம், தானியங்கள் அனைத்தும் சூறையாடப்பட்டு வேதனைப்பட்டனர். ஆகவே தங்களது வாழ்வில் கவலையோடும் கடவுள் எங்களை கைவிட்டார் என்ற வேதனையோடும் காணப்பட்டார்கள். இச்சூழலில் கிதியோன் அறுவடை செய்த கோதுமையை மீதியானியரின் கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரடித்தான். இதனை பார்த்த கடவுளின் தூதனானவர் கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கடவுள் உன்னோடே இருக்கிறார் என்றார். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆயின் ஆண்டவரே, கடவுள் எங்களோடு இருந்தால் எங்களுக்கு துன்பங்கள் எப்படி நேரிடும்? கடவுள் எங்களை கைவிட்டு மீதியான் கையில் எங்களை ஒப்புவித்தார் என்றார். நியாயாதிபதிகள் ஆறு பதிமூன்று. ஆண்டவர் அவரிடம், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலரை மீதியானின் கைக்கு தப்புவிப்பார் என்றார். ஆனால் கிதியோன் ஆண்டவரிடம், மானசேயில் எனக்கு குடும்பம் மிகவும் எளியது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான். நியாயாதிபதிகள் ஆறு பதினைந்து. ஆண்டவர் தனது வாழ்வு தரும் வளம் நிறைந்த வார்த்தைகளால் திடப்படுத்தினார். நான் சிறியவன், எளியவன் என்ற நிலையினை அகற்றி ஒரே மனுஷனை முறியடிப்பது போல மீதியானியரை முறியடிப்பாய் என திடப்படுத்தினார். இன்று நம்முடைய வாழ்வில் கடவுள் என்னை கைவிட்டார், நான் ஏழ்மையானவன், திறமையற்றவன், அனைவராலும் கைவிடப்பட்டவன் என நினைத்து வேதனைப்படும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என கடவுள் நம்மை திடப்படுத்தி வாழ்வினை உயர்வடைய செய்வார். ஆமேன். ஜெபம். உயர்வு தரும் ஆண்டவரே, எமது வேதனை நிறைந்த வாழ்வில் எம்மை திடப்படுத்தி உயர்வடையச் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.